அனைவருக்கும் வணக்கம். மனிதன் எப்போது சிந்திக்கத் தொடங்கினானோ அப்போதே அவன் ஞானத்தை நோக்கி பயணப்பட ஆரம்பித்து விட்டான். சிந்திக்க தெரிந்த மனிதன் மற்ற எல்லா ஜீவராசிகளும் உயர்ந்து காணப்படுவதற்கு அவன் சிந்தித்ததே காரணமாக இருக்கிறது. சிந்திக்க தெரிந்த மனிதன் சிந்திப்பதை விட்டுவிட்டால் மற்ற மிருகங்களைப் போல அவன் சாதாரணமான ஒரு பிறவியாக மாறிப்போவான். நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொன்றை பற்றியும் ஆராய்ந்து பார்த்தார்கள். இந்த உலக மக்கள் ஒழுக்கமாக வாழ வேண்டியதன் அவசியத்தை புரிந்தார்கள். நற்கருத்துக்களை விளங்கிக் கொண்டு அதை மற்றவர்களுக்கும் எடுத்துச் சொன்னார்கள். நல்ல கருத்துக்களை தொடர்ச்சியாக கேட்டு வளரக்கூடிய ஒரு குழந்தை ஒழுக்கமானவனாக உத்தமனானவனாக வாழ்ந்திருப்பான். அன்றைய நாட்களிலே பள்ளிகளிலே பாடப்பகுதிகளிலே விவேக சிந்தாமணி முதலாகிய நற்கருத்துக்கள் பொருந்திய பாடல்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டன. சமுதாயத்திலே ஒழுக்க நெறி வாழ வேண்டியதன் அவசியத்தை ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இன்றைய காலத்திலே எதையோ கற்பித்து எதையோ செய்து எப்படியோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு சமூக ஒழுக்கம் கெட்டுவிட்டது, குற்றச்சம்பவங்கள் அதிகரித்து விட்டன, நீதிமன்றங்களை அதிகரிக்க வேண்டும், அதே போல சிறைச்சாலைகளை அதிகரிக்க வேண்டும் என்கிற நிலை இப்போது ஏற்பட்டிருக்கிறது. கல்விச்சாலைகள் அதிகமாக இருந்து நற்கருத்துக்கள் மக்களுக்கு சென்று சேர்ந்தால் சிறைச்சாலைகளுக்கு வேலை இல்லாமல் போய்விடும். நூலகங்களை திறக்க வேண்டும், கல்விச்சாலைகளை அதிகரிக்க வேண்டும், நற்கருத்துக்களை கல்வியாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போது சிறைச்சாலை கதவுகளை மூடிவிடலாம், அதற்கு அவசியம் இருக்காது என்பதையே விவேக சிந்தாமணி முதலாகிய நூல்களை வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ளக்கூடிய கருத்துரையாக இருக்கிறது. இன்றைய பதிவிலேயும் அதி உன்னதமான கருத்துக்களை பார்க்க இருக்கிறோம். வண்டு மொய்த்தது அணைய கூந்தல் மதன பண்டார வல்லி கெண்டையொடு ஒத்த கண்ணாள் கிளிமொழி வாயின் ஊரல் கண்டு சர்க்கரையோ தேனோ கனியோடு கலந்த பாகோ அண்டர்மா முனி முனிவர்க்கெல்லாம் அமுதம் என்று அளிக்கலாமோ. பெண்களை பற்றி பொதுவாக வர்ணிக்கும் போது அவர்களிடத்தில் இருந்து கீழான காமத்தை துய்ப்பதற்காக பற்பல விதமான புகழ்ச்சொற்களை ஆண்கள் சொல்வது வழக்கம். அதனும் எப்படி சொல்லுகிறார்கள்? வண்டு மொய்த்தது அணைய கூந்தலை கொண்ட மதன பண்டார வள்ளி. அவள் வைத்திருக்கக்கூடிய கூந்தல் அவ்வப்போது மாற்றப்பட்டு கொண்டே இருக்கிறது. தாசி ஒருத்தி, தன்னுடைய உடலை விற்று பிழைப்பு நடக்கக்கூடிய ஒருத்தி, அப்போது மலர்ந்து மலராமல் இருக்கக்கூடிய மலர்களை கூந்தலிலே சூடிக்கொள்கிறார்.
அந்த மலர்களின் வாசனையிலே தன்னை நாடி வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் மகிழ வேண்டும் என்று அலங்காரம் செய்து கொள்ளுகிறாள். அவள் மதன பண்டாரவள்ளி. மதனம் என்றால் காமம், பண்டாரம் என்றால் கிழங்கு. காமத்தை கிழங்காக சேமித்து வைத்து விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளராக ஒரு பெண் இருக்கிறாள். மோகனாகாரமாக இருக்கிறாள். அது மட்டுமல்ல, அவருடைய கண்கள் கெண்டை மீன்களுக்கு ஒப்பாக அத்தனை அழகாக இருக்கின்றன. கண்களுக்கு மையெழுதி கண்களின் வெளி ஓரத்திலும் மையை தீட்டி பார்ப்பதற்கு சிமிட்டும் போது இரண்டு கெண்டை மீன்கள் துள்ளுவதைப் போல தன்னுடைய முகத்தை வடிவாக அழகாக அலங்கரித்துக் கொண்டு விடுகிறாள். அது மட்டுமல்ல, அவருடைய மொழி கிளிமொழியாக இருக்கிறது. கொஞ்சி கொஞ்சி பேசுகிறாள். காமத்தை தூண்டும் விதமாக பேசுகிறாள். அவள் பேசக்கூடிய பேச்சை கேட்கும் போது ஆகா, சர்க்கரையா, தேனா, பாலும் தேனும் கலந்த கலவையா, இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நிலையிலே அந்த மங்கை இருக்கிறாளே என்றெல்லாம் ஒருவன் எண்ணக்கூடிய அளவிற்கு அவள் தன்னுடைய காமக்கணைகளை ஆடவர்கள் மீது வீசுகிறாள். எல்லாம் பெரிய நிலையிலே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணாக அவள் காட்சி கொடுக்கப்படுகிறாள். ஆனால் இதையெல்லாம் சரியாக வைத்திருந்தாலும் அண்டமா முனிவர்களுக்கெல்லாம் இவளை கொண்டு போய் அமுதம் என்று கொடுத்து விட முடியுமா? சித்தர்கள் மகான்கள் இப்படிப்பட்டவர்களை விரும்புகிறார்களா? இல்லையே. அவர்கள் விரும்புவது தனக்குள்ளே இருந்து தன்னை ஆதரித்து வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய மனோன்மணி தாயை, குண்டலி தாயை, பாலா திரிபுர சுந்தரியை, அன்னை பராசக்தியை, இப்படிப்பட்ட ஒரு ஆற்றலைத்தான் முனிவர்கள் விரும்புகிறார்கள். எத்தனை அழகாக அலங்கரிக்கப்பட்டு கிளிமொழி பேசினாலும், எத்தனை விதமான மயக்கங்களை தரக்கூடிய தோற்றத்தை கொடுத்தாலும் கூட அப்படிப்பட்ட பெண்களை ஞானிகள் மகான்கள் விரும்புவதில்லை. அவர்கள் விரும்புவதெல்லாம் தனக்குள்ளே இருந்து தன்னை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்னை பராசக்தியாகிய தன்னுடைய உயிர் சக்தியை தானே தவிர வேறல்ல. எனவே எத்தனைதான் அலங்காரங்களை செய்திருந்து தன்னை உயர்ந்த நிலையிலே காட்டிக்கொள்ள ஒருத்தி முயற்சி செய்தாலும் கூட ஞானிகள் மகான்கள் அவரை ஏற்க மாட்டார்கள், புறக்கணிப்பார்கள் என்பதே இத்திருப்பாடலின் கருத்தாக இருக்கிறது. கற்பகத்தருவை சார்ந்த காகமும் அமுதம் உண்ணும், விற்பன விவேகம் உள்ள வேந்தரை சேர்ந்தோர் வாழ்வார். இப்புவிதன்னில் என்றும் இலவு காத்திடும் கிளி போல் அற்பரை சேர்ந்தோர் வாழ்வது அரிது அரிதாகும் அம்மா. இலவ மரம் ஓங்கி உயர்ந்து வளர்ந்திருக்கக்கூடிய மரம், வலுவான கிளைகளை வீசியிருக்கும். அந்த கிளைகளிலே நீண்ட நெடிய நல்ல கரும்பச்சை நிறத்திலே காய்கள் தோன்றும். இந்த காய்களை பார்த்து அடடா, இந்த மரத்தில் இருக்கக்கூடிய காய்கள் நல்ல பெரிய காய்களாக இருக்கின்றன, இவை கனிந்து விட்டால் நல்ல உணவாக இருக்கும், வேறு எங்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இந்த மரத்திலேயே நாம் குடியிருந்தால் இது பழுத்தவுடனே உணவாக கொண்டு விடலாம் என்று கிளிகள் காத்திருந்தால் என்ன நடக்கும்? இலவங்காய் பழுக்குமா? அது ருசிக்குமா? அதை உண்டு பசியாரத்தான் முடியுமா? காத்திருந்த கிளிக்கு அது எந்த வகையிலாவது பயன்படுமா என்றால் நிச்சயமாக இல்லை. அதுபோல அற்ப மனிதர்களை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அவர்கள் மூலம் தமக்கு நல்லது கிடைக்கும் என்று கருதி இருந்தால் அவர்கள் ஏமாந்துதான் போவார்கள்.
உலகிலே நாம் பார்த்திருக்கிறோம், மிகப்பெரிய செல்வந்தர்களுக்கு அடிவருடிகளாக சிலர் இருக்கிறார்கள். அவர்களை புகழ்ந்தும் போற்றியும் பாராட்டியும் அவர்கள் வால் பிடித்து சீவனம் செய்தபடியாக பயணிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு பெரிய தனம் ஏற்பட்டு அதிகார வர்க்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நிலை வந்தால் அவர்கள் தங்கள் உறவினர்களுக்கு, தங்கள் குடும்பத்தாருக்குத்தான் அதை கொடுக்கிறார்களே அல்லாது தங்களை நாடி வந்து இத்தனை காலமும் காத்திருந்தார்கள் என்பதற்காக மற்றவர்களுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து கொடுப்பதில்லை. இதை இன்றைய காலகட்டத்திலேயும் நம்மால் பார்க்க முடிகிறது. இதை அன்றைக்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லியிருப்பதை பார்க்க முடிகிறது. கற்பகத்தரு, கற்பக விருட்சத்திலே அனைத்து உறுப்புகளும் பயன்படக்கூடியவை. அந்த கற்பகத்தருவை சார்ந்திருக்கக்கூடிய காகங்களும் கூட நல்ல உணவை உண்டு நல்ல வாழ்க்கை வாழ்ந்து சீவித்திருக்கும். ஆனால் இலவ மரத்தை காத்திருக்கக்கூடிய கிளிகள் எத்தனை பெரிய காய்கள் காத்திருந்தாலும் நல்ல உணவு அதற்கு கிடைக்கப் போவதில்லை. அதுபோல நல்லவர்களை சார்ந்திருப்பவர்கள், வேந்தர்களை சார்ந்திருப்பவர்கள், நல்ல எண்ணம் நல்ல கருத்து கொண்டவர்களை சார்ந்திருப்பவர்களுக்கு வாழ்க்கையிலே நற்கதி கிடைக்கும். அற்பர்களை சார்ந்திருப்பவர்களுக்கு துன்பம்தான் கிடைக்கும். எத்தனை காலம் காத்திருந்தாலும் அந்த அற்ப மனிதர்களால் யாருக்கும் நல்ல பலன் கிடைக்கப் போவதில்லை என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் கூறுகிறார். எத்தனை அதி உன்னதமான கருத்துக்கள் பாருங்கள். நீங்கள் சார்ந்திருந்தாலும் கூட நல்லவர்களை சார்ந்திருங்கள், நல்லார் இனத்திருங்கள் என்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அற்பரை சார்ந்திருந்தால் வாழ்வு கெட்டு போகும். நல்லவர்களை சார்ந்திருந்தால் அவர்கள் வாழ்க்கை காலதாமதமானாலும் கூட நல்லபடியாக உயர்ந்து வாழ்ந்திருக்கும். இந்த கருத்துக்களைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சொல்லுகிறார். எல்லா காலத்திற்கும் பொருந்தி போகக்கூடிய அதி உன்னத கருத்துக்களை இங்கே நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆலகால விஷத்தையும் நம்பலாம், ஆற்றையும் பெரும் காற்றையும் நம்பலாம், கோலமா மத யானையை நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியையும் நம்பலாம், காலனார் விடு தூதரை நம்பலாம், கள்ளர் வேடார் மறவரை நம்பலாம், சேலை கட்டிய மாதரை நம்பினால் தெருவில் நின்று தேங்கி தவிப்பரே. இந்த பாடலை மேலோட்டமாக பார்க்கும் போது பெண்ணை நம்பாதே என்று சொல்லியிருப்பதாக தோன்றும். இந்த பாடலை பாடியவரின் தாயும் ஒரு பெண்தானே, அவர் உடன் பிறந்தவளும் ஒரு பெண்தானே, அவருக்கு தாரமாக வந்தவளும் ஒரு பெண்தானே. பெண் இல்லாமல் இந்த உலகிலே ஒரு ஆண் பிறக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது இந்த நூலாசிரியர் எதற்காக பெண்களை இத்தனை வன்மமாக ஏச வேண்டும் என்று நமக்கு என்ன தோன்றும். ஞானிகளின் கூற்றை சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே பெண்களை நம்பாதே என்று அவர்கள் சொல்லியதற்கு காரணம், காமவலை வீசி மாயப்படுகுழியில் தள்ளி முன்னேற விடாமல் தடுக்கக்கூடிய எண்ணங்களைத்தான் பெண்களாக உருவகப்படுத்தி சொன்னார்கள். கெட்ட எண்ணங்கள் கெட்ட விதமாகவே ஒருவரை பயணிக்க வைக்கும். பெண் மாய்கை கொண்டு அலையக்கூடியவர்கள் நிறைய ராசாங்கங்களை இழந்திருக்கிறார்கள். சரித்திரத்தின் நெடுகிலே பாருங்கள், மிகப்பெரிய போர்கள், மிகப்பெரிய அனர்த்தங்கள் எல்லாம் பெண்களாலேயே ஏற்பட்டிருக்கின்றன.
கௌரவர்கள், பாண்டவர்கள் ஆகிய எல்லோரும் ஓரிடத்திலே குழுமுகிறார்கள். அங்கே உருவாக்கப்பட்ட மாய தடாகத்திலே துணி நனைந்துவிடக் கூடாது என்று தன்னுடைய துணியை மேலே தூக்கியபடியாக துரியோதனாதியர்கள் நடக்கிறார்கள். அது உண்மையான நீர் அல்ல, அது மாயம். இதை தெரிந்து அதை பார்த்து தூரத்திலே இருந்த திரௌபதி நகைக்கிறாள். அந்த பெண் சிரித்த சிரிப்பு வன்மத்தை துரியோதனாதியர்கள் மனதிலே ஏற்படுத்திவிட்டது. அதன் காரணமாக மகாபாரத போர் ஏற்பட்டது. ஒரு பெண் அடக்க ஒடுக்கமாக இல்லாமல் நகைத்ததின் காரணமாக ஒரு போர் ஏற்பட்டது. எண்ணற்றவர்கள் இறந்துபட்டு போனார்கள் என்று புராண கதை சொல்லுகிறது. இதுபோல ஒரு பெண்ணை கொண்டு மிகப்பெரிய போர்கள் நடந்திருக்கின்றன. சீதை மேல் கொண்ட மோகத்தால் ராவணன் சீதையை சிறையெடுத்தான். ராம ராவண யுத்தம் ஏற்பட்டது. அதன் காரணமாக எண்ணற்ற உயிர்கள் இறந்துபட்டு போயின என்று ராமாயண காதை சொல்லுகிறது. அது கதையோ கற்பனையோ எப்படியோ இருக்கட்டும், ஆசையே துன்பத்திற்கு காரணம் என்பதைத்தான் இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆலகால விஷம் கொல்லக்கூடியது. அதை கூட நம்பி சாப்பிட்டால் மாற்று மருந்து கொடுத்து காப்பாற்றி விடலாம். ஆற்றிலே இறங்கி போகிறோம், சிறிதளவு நீந்த தெரிந்து கொண்டு விட்டால் நம்பிக்கை இருந்தால் மிதந்து வரக்கூடிய ஒரு கட்டையை பிடித்தபடியாக கரையேறிவிட முடியும். பெருங்காற்றிலே கூட பக்குவமாக ஓரிடத்திலே பதுங்கி இருந்து தம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். கொல்ல வரக்கூடிய மத யானையிலே இருந்து கூட தப்பித்து புத்திசாலித்தனமாக ஓடி பிழைத்துக் கொண்டு விட முடியும். வேங்கை புலி பாய்ந்து நம்மை கொல்ல வருகிறது. கொஞ்சம் அறிவோடு இருந்து எச்சரிக்கையாக இருந்து விட்டால் புலியிடமிருந்து கூட நம்மை காப்பாற்றிக் கொண்டு விட முடியும். யமன் எல்லோருக்கும் பொதுவானவன். பிறந்தவர்கள் இறந்தே ஆக வேண்டும். மரணம் என்பது பொதுவானதுதான். வாசி முதலாகிய ஞான சாதன பயிற்சிகளை பயின்று விட்டால் யமனை வென்று விடலாம். இங்கே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய எல்லாமே யோக வாழ்க்கை வாழ்ந்திருந்து ஆசை வயப்படாமல் இருக்கக்கூடிய ஒருவனுக்கு கெடுதல் ஏற்படாது என்பதே இதன் பொருளாகிறது. ஆசையை ஒரு பெண்ணாக உருவகப்படுத்தி சொல்லி இருக்கிறார்கள். ஆசைப்பட்டவன் துன்பப்படுவான், ஆசை இல்லாதவன் துன்பத்தை அனுபவிக்க மாட்டான் என்பது பொருளாகிறது. இது பெண்ணை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல, மனதில் ஏற்படக்கூடிய ஆசை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. உங்கள் மனம் ஒரு பெண், மனம் என்கிற பெண் சொல்லக்கூடிய காரியத்தை கேட்டால் ஒருவன் கெட்டழிந்து போவான் என்பதே பொருளாகிறது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் மனம் பெண்ணாகும், அறிவு ஆணாகும், அறிவாகிய ஆண் மனமாகிய பெண்ணை அடக்கி ஆள வேண்டும், அப்போதுதான் அவன் ஆண்மகன் ஆவான் என்று சொல்லியிருந்தார்கள். இப்போது தெரிகிறதா இந்த நூலாசிரியர் சொல்லியிருந்த பெண் மாயை என்ன என்பது? மனம் மனம் போல போக்கிலே வாழக்கூடாது, அதனால் அனர்த்தம் வரும் என்பதுதான் இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி.